அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சைவ சித்தாந்தம் சனாதன இந்து தர்மத்தின் பாகம்தான். சைவத்தை ஹைஜாக் பண்ண முயற்சி பண்ற எல்லா முயற்சியும் சனாதன விரோதிகளின் சூழ்ச்சி. சகலவிதமான சைவங்களும் சகல சைவத்தினுடைய சகல சம்பிரதாயங்களும் வேத ஆகமத்திலே பிரதிஷ்டையாகி பிரஸ்தானத்ரய பாஷ்யத்தில் தான் பிரதிஷ்டையாகி இருக்கின்றது. சிவாத்வைதம் அப்படின்னு சொல்ற அந்த சத்தியம் தத்துவம் நீலகண்ட சிவாச்சாரியார் பிரம்மசூத்திரத்திற்கு ஆகமங்களை மேற்கோள் காட்டி சிவபரமாக பாஷ்யம் எழுதுகின்றார். அதிலிருந்து தான் அந்த சிவாத்வைத சத்தியங்கள், சிவாத்வைத சம்பிரதாயம் உருவாகின்றது. சிவாத்வைதத்தினுடைய உட்பிரிவுகள் தான் சுத்தாத்வைதம், சகல சம்பிரதாயங்களும், நாம் உட்பட பரமாத்வைதம் உட்பட சிவாத்வைதத்தின் உட்பிரிவுகள்.